தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர் நல அமைப்பினர் வாயில் கருப்பு துணி கட்டி ஆர்ப்பாட்டம். சென்னை பல்லவன் இல்லம் அருகில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர் நல அமைப்பினர் வாயில் கருப்பு துணி கட்டி ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுச் செயலாளர் வீரராகவன் தலைமை தாங்கினார். தலைவர் குருசாமி, துணைத் தலைவர் ராமானுஜர் பிரசாத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் மாநில பொருளாளர் வரதராஜன், மாநில துணைச் செயலாளர் முத்துக்குமார் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பொதுச் செயலாளர் வீரராகவன் பேசுகையில் 110 மாத பஞ்சப்படியை நிலுவையின்றி வழங்கிட வேண்டும் என்றும் ஏப்ரல் மாதம் 2023 முதல் மாத ஓய்வூதிய பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும். ஏப்ரல் 2003 பணி நியமனம் பெற்ற தொழிலாளர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். மேலும் குடும்ப ஓய்வூதிய மகளிருக்கு மருத்துவ படியினை வழங்கிட வேண்டும். பணிக்காலத்தில் இறந்த ஊழியரின் வாரிசுகளுக்கு காலதாமதம் இன்றி பணி வழங்க வேண்டும் என்றும் ஓய்வு பெற்ற 33,000 பேருக்கு குறைந்தபட்சம் மாதம் ரூபாய் 7,850 வழங்க வேண்டும். 15வது ஊதிய ஒப்பந்தத்தை உடனடியாக பேசி தீர்க்க வேண்டும் என்றும் நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தி மேல்முறையீடு செய்யாதே என்று கூறி அரசுக்கு தங்கள் கோரிக்கைகளை கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓய்வு பெற்றவர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டனர்.
கொடுத்து விடு, கொடுத்து விடு, ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு, ஓய்வு பெற்ற தொழிலாளியை வெறுங்கையோடு அனுப்பாதே, வெறுங்கையோடு அனுப்பாதே, வெறுங்கையோடு அனுப்பாதே. ஓய்வு பெற்ற எங்களை வயதான காலத்திலும், வயதான காலத்திலும் வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. ஆர்ப்பாட்டம். தமிழக அரசை கண்டித்து, ஸ்டாலின் அரசை கண்டித்து, ஸ்டாலின் அரசை கண்டித்து.
கே. வீரராகவன், மாநில துணை பொதுச் செயலாளர். இன்றைக்கு தொழிலாளிகளுக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 96,000 பேர் ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் 21 மாதமாக இன்றைக்கு வரைக்கும் ரிட்டையர்ட் ஆனா ஒரு பைசா கூட கொடுக்கறதில்ல. அந்த காசை கண்டித்து, அந்த நிகழ்ச்சியை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. 110 மாதமாக டிஏ வழங்கவில்லை.
அரசு ஊழியர், ஆசிரியர், மற்ற துறைகளில் அனைவருக்கும் டிஏ கொடுத்துட்டாங்க. ஆனா போக்குவரத்தில் ஓய்வு பெற்றவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கல. குறிப்பாக சொல்ல போனா ஓய்வு இது வேலையில் இருக்கக்கூடிய போக்குவரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, வேலை செய்யக்கூடியவர்களுக்கு டிஏ கொடுக்குறாங்க. ஆனா போக்குவரத்தில் ஓய்வு பெற்றவர்களுக்கு இந்த நாள் வரையில் கிட்டத்தட்ட 110 மாதமாக டிஏ கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து மிக மிக அநியாயமானது. நாங்க இங்க கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்திற்கு ஒரு இயக்கத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இந்த வேலையை வந்து எந்த விதமான நிகழ்ச்சியும் அவங்க வந்து செய்யல. இது வந்து கண்டிக்கத்தக்கது. இதனால நாங்க வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிற நோக்கம் என்னன்னாக்கா, இன்றைக்கு ஓய்வு பெற்றவர்களுக்கு உடனடியாக ஓய்வு பெறும் போது அவர்களுக்கு பணப்பலன்களை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம். இது மாதா மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்க வந்து சிறப்பான முறையில நடந்துக்கின்னு உங்களை ஒத்துழைப்புக்கு நாங்க நன்றி சொல்லுகிறோம். அதே மாதிரி இன்றைக்கு எங்களுக்கு சேர வேண்டிய பணப்பலன்கள் நிறைய இருக்கு. இந்த தாய்மார்களா இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து மெடிக்கல் அலவன்ஸ் 100 ரூபாய் கூட கொடுக்கறது இல்ல. அரசு ஊழியர்ல 300 ரூபாய் கொடுக்கறாங்க, ஆனா எங்களுக்கு 100 ரூபாய் கூட கொடுப்பதில்லை. அதனால அதை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே மாதிரி ரிட்டையர்ட் ஆனாக்கா எந்த பணப்பலனும் கொடுக்கறது இல்லைன்றதையும் வலியுறுத்துறோம். அதே மாதிரி இன்னைக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் இன்னைக்கு எல்லாருமே 2000 ரூபாய், 3000 ரூபாய், 4000 ரூபாய் தான் வாங்குறாங்க. அந்த அளவுக்கு தான் பென்ஷனை வாங்கின்னு இருக்கிறாங்க. அவர்களை 33,000 பேர் இப்படிப்பட்ட 10,000 ரூபாய்க்கு குறைவான பென்ஷன் வாங்குபவர்கள் இன்றைக்கு எங்க போக்குவரத்தில் ஓய்வு பெற்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை, குறைந்தபட்ச ஓய்வூதியம் என்பது இன்றைக்கு 3050 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை 7,850 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே மாதிரி இன்றைக்கு ஏராளமான பிரச்சனைகள், பென்ஷன் வர்றதில்லை, அரியர்ஸ் கொடுக்கறதில்ல, அவன் வேலை செஞ்சா சொசைட்டியில பாக்கி கொடுக்கறதில்ல. இப்படி ஒரு 15,000 கோடி ரூபாய்க்கு எங்களுடைய பணத்தை இந்த நிர்வாகம் கையாடல் செய்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு மோசமான சூழ்நிலையில நாங்கள் இது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நிலையை அரசாங்கம் போக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கு பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருக்கும் இன்றைக்கு பென்ஷன் கிடைக்கிறது, டிஏ கிடைக்கிறது. ஆனால் எங்களுக்கு மட்டும் டிஏ கிடைக்கல. இது வந்து மிக மிக மோசமான சூழ்நிலை என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளிக்கும் இருக்க அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டும். பிஆர்பிஎஃப் ஒரு கேஸ், அந்த பிஆர்பிஎஃப் கேஸ்ல இன்றைக்கு 15 வருடங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அரசு கோர்ட்டு தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. ஆனால் கோர்ட்டு தீர்ப்பு சொன்ன அடிப்படையில் இன்றைக்கு எதையுமே கொடுக்காம என்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். கோர்ட்டு தீர்ப்புல சொல்லியாச்சு, கொடுக்கணும், 15 வருஷத்துக்கு கொடுக்கணும். 2016க்கு முன்னால் ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு 15 வருஷத்துக்கு அந்த பிஆர்பிஎஃப் என்ற ஓய்வு கால சேமநல நிதி, ஜெயலலிதா பென்ஷன் கூட சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட பென்ஷனை கொடுக்க வேண்டும் என்று இந்த கோர்ட்டு தீர்ப்பு சொல்லியிருக்கு. ஆனால் இன்றைக்கு இதுவரைக்கும் அந்த கோர்ட்டு தீர்ப்பை மதிப்பதில்லை. எந்த கோர்ட்டு தீர்ப்பையும் மதிக்கிறது இல்லைங்க. கலைஞர் என்ன சொன்னார்னா, ஆட்சிக்கு வந்த உடனே நான் கோர்ட்டு தீர்ப்பை எந்த காரணத்திலும் மீற மாட்டேன், அதை அமுல்படுத்துவேன் சொன்னார். அவருடைய பையன் என்னன்னா இன்றைக்கு கோர்ட்டு தீர்ப்பை அமுல்படுத்தாமல் அப்பீல் மேல அப்பீல் போயின்னு இருக்காரு. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்ல போய் கூட தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்குகள் இன்றைக்கும் அமுல்படுத்தாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இதை இவர்கள் செய்யவில்லை என்றால் இதை பெரிய அளவுக்கு போராட்டமாக தமிழ்நாடு ஃபுல்லா இன்னைக்கு இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா மண்டலங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த பிரச்சனையை தீரவில்லை என்றால் மிக பிரம்மாண்டமான அளவிலே எல்லோரும் ஒன்று கூடி ஒரு போராட்டத்தை நடத்துவோம் என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். கே. வீரராகவன், மாநில துணை பொதுச் செயலாளர்.